Train ல படம் எடுத்து பார்த்திருக்கோம், கப்பல்ல கூட படம் எடுத்து பார்த்திருக்கோம், Boat-ல படம் எடுத்திருக்காங்களாம். ஆமாங்க, போட் படத்தோட அப்டேட் ஒன்று ரிலீஸ் ஆகியிருக்கு. சிம்புதேவன் இயக்க யோகி பாபு நடிச்சிருக்காரு, ஜிப்ரான் இசையமைச்சிருக்காரு. இந்த போட் படத்தோட டீசர் இப்போ ரிலீஸ் ஆகியிருக்கு. படத்தை பத்தி சில அப்டேட் என்ன அப்படின்னா, இந்த படம் ஒரு சர்வைவல் த்ரில்லர் வகை படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் ஜப்பான் சென்னையை குண்டு வீசி தாக்கின காலகட்டம். சென்னை மேல குண்டு வீசப்பட்ட நேரம். அப்போ சென்னையை சேர்ந்த பத்து பேர் ஒரு சிறிய படகுல கடலுக்குள்ள தப்பிக்கிறாங்க. எதிர்பாராத விதமா படகு நடுக்கடல்ல நிக்குது. படகுல ஓட்ட விழுந்து மூழ்க தொடங்குது. ஒரு கொலைகார சுறா ஒண்ணு படகை சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கு. இந்த சிக்கல்ல இருந்து அந்த பத்து பேரோட தலைவரான யோகி பாபு மத்தவங்களை தன்னுடைய புத்தி சாதுரியத்தால எப்படி காப்பாத்துறாரு அப்படின்றது தான் படத்தோட கதை. நெல்லை மாவட்டம் குலசேகரப்பட்டினம் கடல்ல ஐந்து மாதங்களா இதோட படப்பிடிப்பு நடந்திருக்கு. கடல்ல நடுப்பகுதியில ஒரு படகுல நடிகர்கள் நடிக்க சுற்றிலும் ஏழு படகுகள்ல படப்பிடிப்பு குழுவினர் அமர்ந்து படப்பிடிப்பை நடத்தி முடிச்சிருக்காங்க. அலையோட எழுச்சி காரணமா ஒரு வாரம் வரைக்கும் படப்பிடிப்பு தள்ளி வைக்கப்பட்டிருந்திருக்கு. ஒரு முறை யோகி பாபு கடல்ல தவறி விழுந்த சம்பவமும் நடந்திருக்கு. படம் எப்படி இருக்கு அப்படின்றது பொறுத்து இருந்து தான் நம்ம பார்க்கணும்.